ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பைரவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரேசத பைரவர். பிரேசத பைரவர் அப்படின்னா யாருன்னா அருள் வழங்குபவர், இல்லைன்னா கிஃப்ட் பண்ணுறாங்க, ஏதாவது பரிசு வழங்குபவர் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரேசத பைரவர் எப்படி இருப்பார் பார்த்தீங்கன்னா பொன்னிறமாக இருப்பார், மஞ்சள் அழகா மஞ்சள் கலரில் இருப்பார். இவருடைய சக்தி வந்து பிரேசத விக்னேஸ்வரி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா விக்னங்கள்லாம் அழிச்சிட்டு நீங்கள் கேட்டது கேட்டபடி கொடுக்குறவர், நல்ல விஷயங்கள். சரிங்களா? இப்போ வந்து நம்ம நினைக்கிறோம், நம்மளுக்கு என்ன, நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி தான், நம்மளுக்கு 4 விஷயம் தேவைப்படும். ஒன்று செல்வம் தேவைப்படும், இல்லை திருமணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், நம்ம நல்ல செல்வ செழிப்பாக வாழணும், நோய் இல்லாமல் வாழணும். இவ்வளோதான். இந்த இதுக்குள்ளே தான் நம்மளுடைய உலக வாழ்க்கை இருக்கும். இதில் நீங்கள் எது கேட்டிங்கனாலும் நீங்கள் கேட்ட வண்ணமே அழகாக கொடுப்பவர் இந்த பிரேசத பைரவர். எனக்கு வந்து நடந்திருக்குங்க. எனக்கு வந்து 2012, 13 வந்து எனக்கு வேலை போயிடுச்சு. அப்போ நான் வந்து இந்த பைரவரை கும்பிட்டவொடனே எனக்கு அழகான ஒரு அமைதியான வேலை கிடைக்கிறதுக்கு இந்த பிரேசத பைரவர் எனக்கு ரொம்ப உதவி பண்ணார். நான் இவரை காலையில் எந்திரிச்சு 108 தடவை என்றைக்குமே வணங்குவேன். இவருக்கு நீங்கள் கேட்டது கேட்டபடி அன்பாக கொடுக்கக்கூடியவர். அதே மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய பேருக்கு கொள்ள தாழ்வு மனப்பான்மை சொல்லுவாங்க, என்னால் முடியுமா, இது நடக்காது அப்படின்றதுலேயே சில பேர் இருப்பாங்க. இவ்வளோ பெரிய கம்பெனியில் எனக்கு வேலை கிடைக்குமா, இவ்வளோ அழகான விஷயம் எனக்கு கிடைக்குமா, இவ்வளோ பெரிய வீடு என்னால் கட்ட முடியுமா, அந்த முடியுமான்றதெல்லாம் தவிர்த்து முடியும், உன்னால் முடியும், நீ நல்லா இருப்ப அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் தாட், அதாவது செல்ஃப் அஃபர்மேஷன் கொடுக்கறதுல இந்த பைரவர் அடிச்சுக்க ஆள் கிடையாது. நீங்கள் வந்து இந்த தெய்வத்தை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இவருடைய மந்திரம் என்னன்னா ஓம் பிரேசத பைரவாய நமக. அப்படி இல்லைன்னா நீங்கள் இன்னொரு மந்திரம் வந்து ஓம் ஹ்ரீம் பிரேசத பைரவாய நமகன்னு சொல்லலாம். மிக்க நன்றி.